இன்றைக்கி வருட பிறப்புன்றதுனால நாங்கள் வித்தியாசமாக வாத்துக்கறி சமைக்க போகிறேன். எப்படி சமைக்கலான்றத பார்த்துருங்க. ஃபஸ்ட்டு கடையிலேயே வாங்கி அங்கேயே சுத்தம் பண்ணி கொடுத்துருவாங்க. வாங்கிட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு வறுக்கிறதுக்கு தனியாகவும் குழம்பு சமைக்கிறதுக்கு தனியாகவும் பிரித்து எடுத்து நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். சிக்கனை விட எந்த கெமிக்கல்ஸும் இல்லாமல் வாத்துக்கறி உடம்புக்கு நல்லது தான். அதனால் நம்ம இந்த தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு சிலவங்க போட்டு சமைப்பாங்க, தோலில் கொழுப்பு சத்து இருக்குன்றதுனால நான் ரிமூவ் பண்ணிக்கிறேன். நம்ம எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு கிரேவி பண்ண போகிறேன். கிரேவியும் குழம்பும் சமைக்க போகிறேன். இன்றைக்கி வருஷப்பிறப்பு முதல் நாள். காலையில் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டேன். லஞ்சுக்கு இன்றைக்கி இது ரெடி பண்ணுறேன். ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு வந்து சுத்தம் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு தோல் தனியாக, வறுக்கிறதுக்கு பீஸ் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். சுத்தம் பண்ணிட்டு தான் இப்போது இது வாத்துக்கறின்றதுனால கொஞ்சம் நீச்சு அதிகமாக இருக்கும். அதனால மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. அவங்களும் வந்து அது ஒரு மாதிரி க்ளீன் பண்ணி தான் நல்லா தான் கொடுப்பாங்க. இருந்தாலும் அந்த ஸ்கின்னெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிப்போம். ஸ்கின்லாம் ஒரு சிலவங்க சாப்பிடுவாங்க, ஒரு சிலவங்க சாப்பிட மாட்டாங்க. அதில் வந்து கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கும். அந்த முடிகள்லாம் இருக்கும். ஒரு சில இடத்துல நல்லா ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு கட் பண்ணி கொடுப்பாங்க நம்ம சொன்னோம்னா. ஒரு சில இடத்துல அப்படியே கூட நம்ம கட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதனால அதில் முடிகள்லாம் இருக்குன்றதுனால அந்த ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டேன் நான். ஃபுல்லாகவே எடுத்தாச்சு. சுத்தம் பண்ணிவிட்டு இப்போ கிரேவி பண்ணலாம். ரெடி ஆயிடுச்சு. மஞ்சத்தூள் போட்டு அலசியாச்சு. ஸ்கின்னெல்லாம் எடுத்து சுத்தமாக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போது சமைக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேன் வச்சுக்கோங்க. பேன் சூடு ஏறிடுத்து. தேவைக்கேற்ப வறுக்கிறதுக்கு இது வந்து கிரேவி தான் பண்ணுறோம். அதனால எண்ணெய் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. இப்போது எண்ணெய் சூடு ஏறிடுத்து. கடுகு சேர்த்துடலாம் கொஞ்சமாக. இப்போ வந்து கடுகு பொரிஞ்சிடுது. பட்டை சோம்பு சேர்த்துடலாம். பட்டை சோம்பு அன்னாச்சி பூ எல்லாமே போட்டுக்கோங்க. கொஞ்சம் தேவைக்கேற்ப மசாலா ஐட்டம்ஸ். பொடியாக நறுக்கின வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். ஒரு 3 தக்காளி. ஏன்னா 1/2 கேஜி நம்ம வந்து கிரேவி பண்ண போகிறோம். கூடவே கருவேப்பிலை கொத்தமல்லி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பொரிஞ்சதும் ஆனியன் சேர்த்துடலாம்.
ஆனியன் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இப்போ ஆனியன் நல்லா ரோஸாக வதங்கிடுத்து கொஞ்சம் செவந்ததும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, பெரிய ஸ்பூனில். இந்த மருந்து போட்ட சிக்கனை வாங்கி சாப்பிட்றதுக்கு பதில் இந்த மாதிரி இந்த ரோடுங்கள்லேயே வச்சுருக்குறாங்க ஒரு சில இடங்கள்ல. அவங்களே சுடு தண்ணியில் அமுக்கி க்ளீன் பண்ணி தந்துடுவாங்க நமக்கு. நிறைய பேர் இது வந்து ரொம்ப ஹெல்த்தியானது தான். ஒரு சிலவங்க வந்து அசிங்கப்படுறீங்க, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இது நிறைய உடம்புல இருக்கிற நோய்களுக்கெல்லாம் நிறைய இது சரிப்படுத்தும். ஆனால் வந்து வாத நோய் இருக்கிறவங்க கொஞ்சமாக சாப்பிடுங்க, நிறைய சாப்பிட வேண்டாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வதங்கிடுத்து கொஞ்சம் நல்லா ப்ரௌனிஷ் ஆனதும் தக்காளியும் கருவேப்பிலை கொத்தமல்லியும் சேர்த்துருங்க. கொஞ்சம் நல்லா வதங்கிறதுக்கு ஒரு தட்டு போட்டு மூடிக்கலாம். கொஞ்சம் நேரம் நல்லா மேஷாக வதங்கட்டும். கொஞ்சம் மூடி வச்சிருங்க. ஒரு 2 மினிட்ஸ் இந்த மாதிரி மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா மேஷ் ஆகிடும் நம்மளுக்கு. தக்காளி வெங்காயம் நல்லா மேஷாக வதங்கணுன்னா சும்மா கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு ஒரு லிட்டு போட்டு மூடிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு 2 மினிட்ஸ் கிளறாமல் இருந்தால் கூட நல்லா வதங்கிடும் நமக்கு. ஏன்னா கிரேவின்றதுனால குழஞ்சி வரணும் தக்காளி வெங்காயம், அதுக்காக தான். இப்போ நல்லாவே தக்காளி வெங்காயம் ஒன்றை போல் வதங்கிடுத்து இந்த சுத்தம் பண்ணி வச்ச கறியை இதில் சேர்த்து வதக்கிக்கோங்க. தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுருங்க. இதை வேக வச்சு சமைக்கணும்னு அவசியம் இல்லை, சட்டுன்னு வெந்துடும். கொஞ்சம் நல்லா ஒரு 5 நிமிஷம் பேன்லேயே நல்லா வதக்கி விட்டுருங்க. கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ஒரு 5 நிமிஷம் இப்படியே வேக வைங்க. இப்போ 5 நிமிஷம் நல்லா வதங்கிடுது பாருங்க. ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம போட்டு அலசிட்டோம், இருந்தாலும் இது வந்து கொஞ்சம் ஹெவியாக தான் நீச்சி அடிக்கும், அதனால கொஞ்சம் போட்டுக்கணும். வீட்டில் எப்பொழுதும் வீட்டு மிளகாத்தூள் எப்படி அரைக்கணும்னு என்னோடய வீடியோ போட்டிருக்கேன் ஏற்கனவே, சாமான் போட்டு எப்படி அரைக்கணும்னு. அந்த வீட்டு மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் நான். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க உங்களுக்கு தேவைக்கு.
உப்பு தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. கிரேவின்றதுனால கொஞ்சம் போதும். இப்போ எல்லாத்தையும் ரொம்ப வதக்க வேண்டாம், ஒரே ஒரு வதக்கு. ஏன்னா மிளகாத்தூள் தீயக்கூடாது. அந்த ஸ்மெல்லு பச்சை வாடைன்னு சொல்லுவாங்க, அந்த ஸ்மெல்லு போகிறதுக்காக ஒரு ஒரு கலர் கலரிட்டு வேகிறதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துடலாம். தேவைக்கேற்ப தண்ணி ஆட் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் நல்லா வேகணும், ஒரு 10 மினிட்ஸாவது நல்லா வேக வைங்க. கொஞ்சம் 10 நிமிஷம் ஹை ஃப்ளேம் வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து கிரேவி பண்ணும்பொழுது ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம் வச்சு கிரேவியாக பண்ணிடலாம். இப்போ இதிலே கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துடலாம். ஏன்னா தாளிக்கும் பொழுது நம்ம சோம்பு எல்லாமே போட்டுட்டோம். இதுக்கு தனியாக சிக்கன் மசாலா மட்டன் மசாலா எதுவும் போட வேணாம். நார்மல் கரம் மசாலா எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுறது. சும்மா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க, போதும். இப்படியே தட்டு போட்டு மூடி வேக வச்சிடலாம். நல்லா மூடி போட்டு வேக விட்டுருங்க. ஒரு 2 மினிட்ஸுக்கு ஒன் டைம் கிளறி விட்டுக்கோங்க. 2 நிமிஷத்துக்கு ஒரு டைம் கிளறி விடணும்னு சொன்னேன் இல்லையா? நல்லா கிளறி விட்டுட்டு மறுபடியும் மூடிடுங்க. தண்ணி கொஞ்சம் நிறைய வச்சுருக்கேன்னு பார்க்காதீங்க, அப்போ தான் நல்லா வேகணும் இல்லையா, அதுக்காக தான். இப்போது நல்லா 4 தடவை அந்த மாதிரி நீங்கள் ஒரு 2 டைம்ஸ்க்கு ஒன் டைம் கிளறி கிளறி விட்டுட்டு இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா கிரேவி நல்லா வெந்து வந்துடும். இப்போ இறக்கிறதுக்கு ஒரு 2 மினிட்ஸ் இருக்கும் பொழுது பெப்பர் வந்து தூவிக்குங்க. மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த கிரேவிக்கு வந்து தேங்காய்லாம் நம்ம ஆட் பண்ணல. தேங்காய் தனியாத்தூள்லாம் ஆட் பண்ணுவாங்க நிறைய பேர் அரைச்சி, அதெல்லாம் வேண்டாம். ப்ளைனாக நம்ம வெறும் மிளகுத்தூள் மட்டும் சேர்த்துட்டிங்கன்னா போதும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். என்வி பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து ஒரு மிளகா சாம்பார் இருந்தால் கூட போதும் நம்மளுக்கு சாப்பிட. இந்த மாதிரி கிரேவி எடுத்துக்கும் பொழுது ரசம் சாப்பிடணும்னு நினைப்போம் நம்ம. ஆனால் ரசமும் இதுவும் சாப்பிட்டா ரொம்ப ஹீட் ஆகிடும் உடம்பு. அதனால மிளகாய் கிள்ளி சாம்பார் வச்சு அதோட இந்த கிரேவியை தொட்டு சாப்பிட்டிங்கன்னா எவ்வளோ சாதம் இருந்தாலுமே சூப்பராக சாப்பிட்டுடலாம். இப்போ கிரேவி வந்து இன்னும் ஒரு 2 மினிட்ஸில் ரெடி ஆகிடும். இறக்குற பதத்துக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள்.
நல்லா கிரேவி ஆகட்டும். நம்ம போட்ட எண்ணெயும் அது தனியாக பிரிஞ்சு வரணும். அப்போ தான் கிரேவி ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இன்னும் வந்து ஒரு 2 மினிட்ஸ் நல்லா கிரேவியாக கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு கிளறி கிளறி விடுங்க. இப்போ இருக்கிற பதத்துக்கு ரெடி ஆயிடுச்சு. எப்பொழுதுமே இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆன பிறகு தான் இறக்கணும் நம்ம. அப்போ தான் கிரேவி வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இவ்வளோ நேரம் வேக வச்சுட்டு லாஸ்ட்டாக இறக்கும் பொழுது ஒரு சிலர் அவசரப்பட்டுருவாங்க. இப்போ தான் நம்ம கரெக்டாக அந்த டேஸ்ட்டு வந்து அப்போ தான் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. இல்லைன்னா அந்த மிளகா வெடிப்புன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அடிக்கும். அதனால் அந்த ஆயில் வந்து நம்ம போட்டது தனியாக பிரிஞ்சு வரணும். பாருங்கள் நல்லா எப்படி பிரிஞ்சிருக்கு. அதிகமாக எண்ணெய் போட்டால் தெரியும் உங்களுக்கு. நான் வந்து மீடியமாக தான் போட்டேன். இப்போது இந்த கிரேவி தயாராகிடுச்சு. சூப்பரான வாத்துக்கறி கிரேவி ரெடி ஆகிடுச்சு. பரிமாறலாம். சூப்பரான கிரேவி ரெடி ஆயிடுச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வாத்துக்கறி கிரேவி சாப்பிட்லாம். டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி வீட்டில் பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video. Bye.